அங்கிருக்க மூன்றுக்காக வட்டிக்கார மனசை கேளுங்கள் கொடுத்த பாங்கு என்னை திரும்பி வாங்குற மூத்த வருஷ உத்தரவு இளைய மனுஷன் உத்தரவிட்டார். கேளுங்கள் கொட்டா பாங்கள் தீர்ந்தா. சூப்பர். அருப்போட பஸ் ஸ்டாண்ட் ஆளுக்கு சுக்காப்பி வாங்கிட்டேன். நல்லா வாசிக்கிறீங்க. ஆகையாலே இளமரம் திருச்சி நடப்ப இருப்பதா நமது சம்பளத்தை அழைத்து நல்ல நேரம் கெட்ட மத்த நாவலுக்கு செல்ல ஆசைப்படுகிற யாருக்கு
அவன் யாரா இருக்கா?
என்ன மரியாதை?
அடிக்கிற கலவா போல பேச முடியாது சொல்லு. கொல்ல
முருகனே ஆள் சவுண்ட் கேட்குது, ஆளை காணோம்.
அடிக்கிற கலவா போல பேச முடியாது சொல்லு. போனாலே போனா செல்ல போடுங்க, செல்லைய போட்டுக்கோங்க. ஐயா வாங்க வாங்க.
லாரிக்கு கீழே ஒரு அடக்கட்ட மாதிரி இருக்குது. அது கேட்கறது யாரை ஈச்சா போயிடாங்க. மூஞ்சி மோரை வகுத்தை பாருங்க. எந்த தெரிஞ்ச அவரு வளர்த்தி தக்கன ஊர் வேணாம் ஐயா. தெரிஞ்சு போகல சின்ன கட்சி மாதிரி இந்த பாம்பு எடுத்து தூக்கி முழுகுச்சுன்னு அப்படி விரட்டுக்கு தெரியும், இழுக்க முடியாம தெரியும் நெழுந்து. அந்த மாதிரி மூஞ்சி மொழி வாரம் மாறு மாலை பாருங்க. இருதல் மொழியை பாம்புன்னு ஒண்ணு இருக்கு பார்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் தமிழ்நாட்டில் ஒரு பூதத்தை கிளப்பி விட்டாங்க. ஒரு கிலோவுக்கு மேல அந்த பாம்பை குடிச்சா 1.5 கோடி நம்ம ஆள் கூட நம்ம கடப்பாடு சொல்லி வயக்காடுலாம் போய் சூசான இந்த வரப்பு காட்டை கிளச்சி நாசக்காடு பண்ணி போட்டாங்க. அந்த இருதல் மணியை சைஸ் தான் ஆளு. அது சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லி கூப்பிட்டேன்? இடது பக்கம் காதல் தெரிஞ்சுதான் தொடப்ப இருப்பதா இடது பக்கம் ஆரம்பித்த வேணும். அவன் கம்பத்தை வைத்து நல்ல நேரம் கட்ட மட்டும் நான் கூட்டி செல்ல வேணும். எவ்வளவு அழகா என்ன கூப்பிட்டேன். யாரு கேட்டு நான் யாரு என் கூப்பிட்டேன். அது யாரை ஏதை ஈச்சா பண்ணி ஏழை கொண்டு வந்து என்ன இது என்ன செய்யறது? கொல்லவும் முடியல, திங்க முடியல. 18 வருஷமா என் கூட வந்து என் உயிரை வாங்கிட்டு இருக்கு. ஏன்னா ஊமை ஊரை பெருச்சாலி வீட்டுக்கு ஒரு விஷயம் சொன்ன, ஒரு மிருகம் இருக்கு, எல்லா மிருகத்தையும் நம்ம அடிச்சு சாப்பிடலாம், அடி சாப்பிடலாம். அதுக்காக அது ஒரு சில மிருகங்கள் இருக்கு, அதையும் சாப்பிட முடியாது. இந்த பூனைன்னு ஒன்று இருக்கு, வீட்டில் வளர்ப்போம், செல்லமா வளர்ப்போம், காட்டுல தெரியும். இந்த பூனையை கொண்டா பாவம் திண்டாச்சு அப்படின்னா அந்த பூனையை கொண்டுட்டா தின்றணுமா, தின்னுட்டு அந்த பாவம் தீந்துருமா. இல்லைன்னா நம்மளுக்கு அது பெரிய ஒரு பாவ தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த பூனை அவங்க சில வீட்டுல வளர்க்குறாங்க வாசப்பட்டு, அதான் நம்ம பூனை வளர்க்கவே கூடாது. நீங்க நினைக்க பண்ணலாம் கிடையாது, பூனை நல்ல பொருள். பூனை என்ன வரம் வாங்க தெரியுமா? இந்த வீட்டிலேயே குழந்தையே பிறக்கக்கூடாது அப்படின்னு வரம் வாங்குமா பூனை. ஏன் தெரியுமா? அப்பதான் நம்ம சாப்பிடுற சாப்பாடும் கறி காய்கறி அதுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக டேஸ்டா திங்கிறதுக்காக என்ன செய்யும் அந்த வரம் வாங்கும். ஆனா நாய் எப்படி கிடையாது. அதான் நாய் நன்றி செய்வேன்னா, நாயை வளர்த்தோம்னா இங்க நிறைய குழந்தைகள் பிறக்கணும், நிறைய ஆயிரத்தில் நம்ம வளரணும், அது வரம் வாங்குமா. அப்ப பூனை நல்ல மிருகமா இல்ல நாய் நல்ல மிருகமா? ஏன்னா ஆரம்பத்தில் நாய் நல்ல மேல அதுதான் பைரவான். அது ஒரு பெரிய ஒரு தெய்வ கலா சொல்றது. பூனை வளர்க்கறது கிடையாது. அது மாதிரி இது ஆளை பார்த்தீங்களா?
ஒரு 500 வயசு பேச வேணாம், பேசலாமா? மகாராஜா இருவருக்கும் என்ன மரியாதை என்ன ஒழுக்கம் வச்சிருக்க அத்தனை வச்சிருக்கேன். ஏன்னா மகாராஜா இருவருக்கும் தாய்மாமன் சக்கரவர்த்தி கோயில் பூசாரி வேற. அப்படி ஒரு மரியாதை ஒழுக்கம் வச்சிருக்க. யாரோ ஏழை ஈச்சா பையன் ஓட்ட பார்த்து ஓடடி இந்த மனுஷன் பார்த்து வாருங்கள் அமருங்கள் உட்காருங்கள், என்ன சாப்பிடுறீர்கள், வேறு வந்திருக்கீங்களே, எச்சி எழுச்சி வந்திருக்கீங்களே, என்னையா காரணம், என்னையா கோரம் சொல்லுங்க மந்திரியார். கேட்கறது வந்து உங்க வாயில எதாவது பேசிட்டு வருவீங்க. ஏற்கனவே நிற்கிறவர் எனக்கு பார்த்தா கத்தம். ஊம ஊரகமா பெற்றால் என் வீட்டுக்கு ஊம போய் நிறைய சொல்லி பார்த்துருக்காங்க. நான் அடிச்சோம்னா பாவமா இருக்கும். அப்படியே அடிச்சோம்னா சனியை வாட்ஸ்அப் விட்டுருவேன், நாசமா போறான்னு நாசமா போடுவேன். வாயில அடிச்சாங்க என்ன நீ அந்த மாதிரி இதை அடிக்கவும் முடியல, கொல்லவும் முடியல. என்ன சைஸ்ல இருக்குமோ அந்த சைஸ்ல இருக்க தக்க தான் பேசணும். வயசு தக்கன பேசணும், வாழ்க்கைக்கு தக்கன பேசணும். இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம். ஒரு விஷயம் நினைக்கிறீங்க, உங்களுக்கு கருத்து சொல்றேன், இந்த கருத்தை நீங்க கேட்டுக்கங்க, அப்பதான் சரியா வரும். ஏன்னா நான் நிறைய பேர்த்த சொல்லி நிறைய பேர் திருந்திட்டாங்க. இதுல நீங்க திருந்துன்னு நினைக்கிறேன். அதாவது நாவும் பல்லும் பேசிக்கிடுச்சா ஒரு விஷயம். இந்த நாக்கும் பல்லும், இந்த நாக்கு சொல்லிதான் பல்ல பார்த்து பல்ல பல்ல வெளியே வந்து ஒரு நல்ல சின்ன ஆசைப்பட்டு என்னால முடியலையே அப்படின்னு சொல்லி இந்த நாக்கு பேசிருக்கு. அது பல்லு எப்படி அப்படின்னு ஒரு நல்ல செஞ்சுட்டு என்னை பத்தி வாழ்க்கை பேசி என்ன நாக்குன்னு இருக்கு இந்த பல்லு. அது நாக்கு சொல்லிட்டான், கடுமையான பொருளா இருந்தாலும் மெதுவான பொருளா இருந்தாலும் மெண்டும் மாமா அரசு தர்ற நான் ருசி பார்த்து முழுங்கல சொன்னேன் சொல்லி இருக்கு இந்த நாக்கு. அதுக்கு இந்த பல்லு தேம்பி தேம்பி அழுதுருக்கு. ஏன்டா உன்னை பத்தி வாழ்க்கையான பேச எதுக்கு அழுகுறா அப்படின்னு சொல்லி நாக்கு திருப்பி கேட்டிருக்கு. அதுதான் பல்லு சொல்லிச்சான், சனியை முடிச்சவள கடுமையான பொருளா இருந்தாலும் மெதுவான பொருளா இருந்தாலும் மெண்டும் மாமா அரசு நான் தர்றேன், நீ ருசி பார்த்து முடிக்க சும்மா இல்லாத கட்டிங்க அடிச்சுட்டு ரோட்டோர நோத்தாரமான வயசு அவன் Virudhunagar ஒரே அடிச்சு பல்ல வைக்கிறாங்க. பல்லு வளர்த்தடிச்சு போட்டு அழுதிச்சான். பேசுறாரு, அடி வாங்கினாரு.
நாவு பல்லு யாருக்கு
சொல்லு யார் தெரியுமா? உங்களுக்கு தான். ஒழுக்கமா பேசணும்.
இப்ப என்னையா திரும்பி நினைக்கிறேன்? ஓட்ட போட நல்லா என்ன பேசுறீங்க?
நான் ஒழுக்கமா
என்ன ஐயா? அரண்மனை கிரிக்கெட் நாட்டில் சரியா ஒழுக்கு ஒழுக்கமே கேட்கறது.
சொல்றதை கேட்கணும். கேட்டாரு.
கொள்ள வைக்கிறாரு, குள்ள வைக்கிறாரு, குள்ள வைக்கிறாரு, கொள்ள வைக்கிறாரு. மாத்தி மாத்தி வச்சா குள்ள என்ன
குதிரைக்கு பாபு அப்பாவுக்கு
வாங்க ஊறி போயிட்டு அவங்க வந்து நீங்க அரண்மனையில கூப்பிட்டீங்க. வந்து அரண்மனைக்கு வந்துட்டோம். இதுக்கு போய் உங்க நோக்கத்துக்கு பேசுறீங்களா?
நான் வைக்கிறேன். நான் கூப்பிட்ட நேரத்துக்கு நீங்க வச்சுக்கிட்டு வருவோம். ஒரு வேளை என்ன தெரிஞ்சு வச்சுட்டு வரலாங்கன்னா கொஞ்சம் ஒளிஞ்சு கொண்டு போயிட்டு மஞ்சிட்டு
ஒரு முள்ளு மட்டும் முட்டப்படாத 300 பேர் படைத்தலைவன் கட்டபொம்மனுடைய தாய்மாமே எங்க அப்பாட்ட பட்ட கட்ட மாதிரி இருக்கு.
பார்த்தா தெரிஞ்சு குப்பை இருக்கிற கேரட்டா மாதிரி இந்த கட்டி எனக்கு ஒரு வாரம் முடியுமா?
நாங்க தேர்வு ஐயா பாருங்க, இந்த Virudhunagar பஸ் ஸ்டாண்ட்ல கடலடிக்கு இந்த சாம்பிராணி போகும்போது
என்ன என்னை பத்தி விருது பஸ் ஸ்டாண்ட் சாம்பிராணி போக போறாங்க மாதிரி
இது மட்டும் சொன்னா எவ்வளவு கோவம்?
பாட்டு.
என்ன உங்க நோக்கத்துக்கு பேசுறீங்க? உங்க பேசுறீங்க பேசுறீங்களா? ஐயா, ஒரு முள்ளு கொஞ்சம் முத்தம் பண்ணாக்க 300 ரூபாய்க்கு பணம் தருவேன். கட்டபொம்மனுடைய தாய் மாமே எங்களை போட்டா உங்களுக்கு மரமாட்டீங்களாக்க?
இருக்கட்டும்.
ஊமை ஊரு கடுப்பானதும் பெருசா கடுப்பாக்க ஊமை ஊரு கடுப்பேன். உன் குடும்பத்தை நான் இருக்கேன்.
என் குடும்பத்தை கிளம்புறதுக்கு வளர்க்கணும், உடம்பு அறிவு வேணும், மூளை வேணுமியா?
என் மூளை வந்துட்டேன்.
மூளையில இருந்து என்ன பண்ணி விளக்கிட்டீங்க?
உங்க நோக்கத்துக்கு பேசுறீங்க.
என்ன
என்னம்மா நானும் பண்ணு பேசுறேன். உங்களுக்கு உதாரணம் சொல்லுங்க.
என்ன
இது என்னது?
என்ன தீப்பெட்டி
தீப்பெட்டி. தீப்பெட்டி தீக்குச்சி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களா?
தீப்பெட்டி தீக்குச்சி அப்படின்னு பேசிக்கிச்சு.
இந்த குச்சி சொல்லித்தான் பெட்டியை பார்த்து,
ஒண்ணு சொல்ல விட மாட்டீங்க.
ஏன் பெட்டியை பற்றியே உள்ள வச்சு பக்குவமா பாதுகாத்து வச்சுக்கிற, மழை பெஞ்சா நனைய விடாம வச்சுக்கிற, அவ்வளவு நீ முடிவு பண்ற.
சொல்லு. சரி,
ஆனா வெளியே எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க.
எடுத்தோம்னு உன் மேல ஓடுறாங்க.
யாரு இல்ல அப்படி சொல்லியா?
பக்கு மேல நானும் ஓடுறேன், நீ ஓடுற, நான் மட்டும் தீ பிடிச்சி வந்தோடனே நீ மட்டும் எரிய மாட்டேன். மக்கள் குச்சி கேட்டுருக்கு.
அப்படியா?
அதுக்கு அதுக்கு அந்த தீப்பெட்டி சொல்லிட்டாங்க. வேற ஒண்ணும் இல்ல, உங்ககிட்ட கொஞ்சம் மண்டக்கணம் அதிகமா இருக்கு.
அதே
இந்த குச்சியில கலந்து மண்டக்கணம் இருக்கு இல்லையா?
ஆமா, உருண்டை மேல உட்கார்ந்துருக்கு.
இந்த மண்டக்கணம் உங்ககிட்ட அதிகமா இருக்கு. அதனால நீ ஏன் கூட ஒருத்தனே தீப்பிடிச்சி எடுத்து வந்து பக்கம் சொல்லிட்டான். அதே மாதிரி இன்னொரு உதாரணம் சொல்லுங்க.
என்ன
இந்த குக்கரும் தோல் சட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க.
குக்குரும் தோசை என்ன வச்சு அது தாய்மார்கள் கடை தெரியாது என்ன வச்சுன்னு
ஆமையா, குக்கரும் தோல் சட்டி ரெண்டு பேரும் கலந்து பேசிக்கிட்டாங்க.
நீங்களே சொல்லிருங்க.
குக்கர் சொல்லிட்ட தோல் சட்டியை பார்த்து, ஏன் தோல் சட்டி தோல் சட்டியே உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குன்னு சொல்லிட்டு குக்கர்.
ஏன்
அதுக்கு ஏன் கட்டுக்கு இந்த தோல் சட்டி?
சரி,
வேற ஒண்ணும் இல்ல, நீ கருப்பா இருந்தா ரொம்ப கலையா இருக்கிற.
யார
தோல் சட்டியை பார்த்த குக்கர், நீ கருப்பா இருந்தா ரொம்ப கலையா இருக்கிற, உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த குக்கர்.
குக்கர்.
மறுபடியும் தோல் சொல்ல கேட்டுக்கு, ஆமா போதும் போதும், நான் அப்படி கருப்பா இருக்கும்போது நீ விசில் அடிச்சு கூப்பிடுற, நான் சிகப்பா இருந்தா நீ விட்டு வைப்ப விட்டு வைப்பியா அப்படின்னு சொல்லிட்டான்.
என்ன இப்படி காமெடியை கேட்பீங்களா ஐயா? தோசை சட்டியை பார்த்து குக்கர் சைக்கிள் அடிச்சுட்டாங்க. இந்த
இல்லையா, குக்கர்ல சோறு வந்துச்சுன்னா என்ன செய்யும்?
அது எப்படி சைக்கிள் அடிக்க சொல்லுங்க? அது எல்லாத்தையுமே
அதான் சைக்கிள் அடிச்சு கூப்பிடுறது.
ஆளு கொடுத்துங்க.
ஐயா வாங்க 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 வாங்க, கலக்கு கலக்கு கலக்கு.
என்ன
ஐயா பாடம் பண்றது 10 ரூபாய் செய்யல, நடந்து ஓடக்கூடாது. ஐயாவுக்கு ஏன் இப்படி
ஐயா வேலை தலைப்போடு
இல்லையா, நீங்க யார் வேறு வேறு வந்துருக்கீங்க, கலைப்போடு வந்துருக்கீங்க, இப்படி சேர்த்து வந்துருக்காங்களா இல்லையா?
அழகா செஞ்சு பேர் அது வார்த்தை சுத்தமில்லை. சேலை இருப்பதற்காக வரவில்லை. எனது பக்க காலத்துக்கு சிறப்பாக வேகமாக நடக்கணுமியா? அதுக்கு ஓடோடி வந்து உயிரை வாங்காதையா?
ஐயா, உங்களுடைய மகன் கல்யாண காரணங்களா மிக சிறப்பாக நடத்திருந்தால் நான் பழகப்பட்டுள்ள ஐயா பாளையங்கோட்டிலிருந்து பங்குனி மாசம் நடந்து வந்ததுனால ரொம்ப களைப்பாக வந்துருக்கீங்க. களைப்புக்கு கொஞ்சம் காப்பி சாப்பிடுறீங்களா? காப்பி வேண்டாமா? அப்போ ஒரு டம்ளர் பால் சாப்பிடுறீங்களா? பால் மில்க் மில்க்கு பால் வேண்டாம்.
வேணாம் ஐயா, தொந்தரவு பட்டாத வேணாம்.
அப்ப பழம் சாப்பிடுறீங்களா? பச்சை பழம், வாழைப்பழம், முட்டை பழம், நிறைய பழம்.
வாழைப்பழம் வாங்கி கொடுத்தா ஐயா, கிராமத்துல வந்து ஒரு சீட்டு பழம் ஜாயின் போடுவது, இதுக்கு மேல பழமே கிடையாது.
சரி, ஏன் கொண்ட பழம் நேந்திரம் பழம்?
இத்தனை பழம் வேணாம்.
அப்ப பழம் சாப்பிட மாட்டீங்க. ஏன் பழத்தை சாப்பிட மாட்டீங்க? இல்லையா?
சரிங்கப்பா,
இல்லையா? ஏன் பழம் சாப்பிட மாட்டீங்க?
அப்படி சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சரி சொல்லுங்க, ஏன் பழத்தை
அரவணை சுற்று என்ன சொல்லிக்கிறார்?
என்ன?
உடம்பு காலம் முடியுமா?
சரி,
அண்ணா சொல்லிருக்காங்க.
வெள்ளம் அப்ப இந்த வெள்ளத்துக்கு இனி சாப்பிடுறீங்களா? இந்த இவனுக்கு முறுக்கு வச்சது,
கொடுக்கு மிச்சரா?
உங்களுக்கு தான் முறுக்கு வச்சிருக்க,
இப்படி ஒரு மிச்சரி வேலை, இப்படி மிச்சரி கேட்டா அடிக்காம மாட்டாங்க.
உங்களுக்கு தான் முறுக்கு வச்சது.
வேணாம்.
ஆரஞ்சு
ஆரஞ்சு போயா.
ஆப்பூலு.
ஏய், அது என்ன? ஆப்பிள் பழம் கேள்விப்பட்டிருக்கேன், நாட்டு உண்டு.
ஆமா,
அது ஆப்பிள் குழம்பு வச்சுக்கிறாங்க.
apple apple APPL apple.
வேணாம்.
அது வேண்டாமா? அப்ப இந்த வெயிலுக்கு குளிர் வாங்க சாப்பிடுறீங்களா? நொக்கா கோலா.
ஏ சரி, இங்க வா, இங்க வா.
இல்லையா? நொக்கா கோலா.
என்ன நீ வாடு மேல உட்காந்தா இருக்கு. நீ கொண்டாங்க.
ஏன் நொக்கா கோலாயா?
அதுக்கு பேரு கொக்கா கோலாயா?
கொக்கோ கோலாவா? வேற மாத்திட்டா கூட அது வேண்டாமா?
ஆமையா. வேணாம்.
இல்ல பேண்டா சாப்பிடுறீங்களா? இல்லையா? பேண்டா கலரியா?
ஒரு வாரமா வெள்ளம் இருக்கு, நல்ல வார்த்தையை வாயில வரல. அது மாதிரி மிரண்டா கிடக்கல.
வேண்டாவா? இது வேண்டாம்.
ஆமா,
இல்ல குளுக்க விட்டா சாப்பிடுறீங்களா?
அது என்ன கொடுக்க விட்டா?
குளுக்கோட்டாயா?
கொடுக்காம விட்டாலும் வேணாம், கொடுக்க விட்டாலும் வேணாம். போய
அப்ப ஐயா என்ன ரத்தம் சாப்பிடுவீங்க?
உன் தலையில தோணுதான் சாப்பிடும்.
என்ன ரத்தம் சாப்பிடுவீங்க?
ஐயா, நான் சாப்பிட சொல்றேன், தெளிவா வாங்கி தருங்க.
சொல்லுங்க. சொல்லுங்க.
திருநெல்வேலி லாலா கடை.
திருநெல்வேலி கடையில சாப்பிடுவீங்க?
முந்திரி கூட மாதிரி முந்தக்கூடாது.
சொல்லுங்க.
கடைக்கு நேமியா பெரிய அச்சு கிளாஸ் லாலா கடை.
அட்ரஸா? சீரப்பி.
சிலாபியா.
யார சின்ன பிள்ளையா இருக்கு?
ஐயோ கர்மா.
ஜிலேபி பெரிய வந்தது.
நெய் வர்க்கம் கனி வர்க்கம் பால் சாப்பிடும்.
பால் சாப்பிடுறது இன்னும் ஐயா பால் குடி மதக்கிற வர.
ஏய், பசும்பால் சாப்பிடுவேன்.
அது மட்டுமா? அந்த கண்டுபிடிச்ச ஐயா எவ்வளவு எவ்வளவு மரியாதை?
எவ்வளவு அங்க இருக்க மூன்று காவலிகளை பார்த்து மறைவர்கள் வாருங்கள், அமர்ந்து உட்கார்ந்து ஆகாரம் நல்ல கொண்டு வந்து அந்த மகன் கொடுத்தாங்களா? ஏன் கொடுக்கவில்லை?
ஒரு ஓட்டு மணிக்கு அதிகார மந்திரம் வந்தோடனே ஐயாவுக்கு எவ்வளவு எவ்வளவு மரியாதை? ஐயா வந்தோடனே ஐயா வாங்க, அங்க உட்காருங்களா, இல்ல புள்ளிங்க உட்காருங்களா, இல்ல ஐயா அதைத்தான் சாப்பிடுறீங்களா, இல்ல இதைத்தான் இல்லையா அங்க இருக்கிற பழம் சாப்பிடுறீங்களா, இல்ல நம்ம இருக்கிற பூவம் பழம் சாப்பிடுறீங்களா?
கொடுக்கல. அதுதான் என்ன இன்னைக்கு தான் உருப்படியான ஒரு வார்த்தை மேடையில சொல்லியிருக்கேன். இருக்கிறது 3 அடி, 3 அடி கூட கிடையாது.
ஆமா,
ஓ வளர்ச்சி தைக்கிறோம், ஓ வளர்ச்சி வந்து பூம்பழம் ஜெயிச்சுதான் தான் இருக்கும். அப்புறம் நேந்திர பழம் ஜெயிச்சுதான் இருக்கும்.
நீங்க கோபப்பட மாட்டீங்க, வருத்தப்பட மாட்டீங்க.
என்ன ஏன் சொல்லுங்க.
ஏன்னா நீங்க படித்தவங்க, உங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது.
சொல்லியா?
வாழைப்பழத்துல பெரிய பழம் என்ன பழம்?
வாழைப்பழத்தை பெரிய பழம் நேந்திர பழம் தான்.
நேந்திர பழம். வாழைப்பழத்துல சிறிய பழம்,
வாழைப்பழத்தை சீக்கிரம் பழம் பூம்பழம் தான்.
வாழைப்பழத்துல ருசியான பழம்.
ஒரு மனிதன் பசியோட வந்து ஒரு ஒரு பழத்தை முழுசா சாப்பிடுறான். பூம்பழம் தான்.
அதாவது நம்ம பழம் சாப்பிடுங்களா?
என்ன ஓம்பழமா? போயா.
சிரிக்காத சின்ன பழம் அடிக்கிற கடவாப்பா பேச முடியாது.
யார
போடானா ஒரு காலில் வைக்க முடிஞ்சது.
ஏன் பெட்டிக்காரன் இல்லையா?
போடா செல்லு வச்சு முடியும், செல்லைய பேச முடியும்.
ஏன் இங்க ஆயா இந்த பெட்டிக்கார கூப்பிட்டு வந்தீங்க?
போடா என்ன முறைக்கிற?
ஏன் சொல்றதுக்கலையே
போடா என்ன?
வேணாம்.
அப்புறம் அந்த 3 பேருக்கு கட்டி கொண்டாந்து உங்களை பார்த்து கேட்டாங்களே.
கேட்டார்கள். மூன்று அடி வாங்கி செத்தார்கள்.
கேட்கறது கேட்டாங்க.
வேணுமையா, நீ எப்படி என்னை அடிப்ப? நம்மளும் சேர்ந்து அடி வாங்க முடியாது. இந்த வீர ஆரம்பத்துல வந்து பெட்டிக்காரர்கள் எங்க ஓடி போயிட்டாங்க. விலை வேணாமையா?
அதானே அதனால சும்மா இருந்தோமா?
ஒரு ஊருக்காரன் அடிக்கிறது
அது சும்மா இருந்தோமையா?
எனக்கு பண்ண பரவாயில்ல.
ஒரு கிளர்ச்சி பண்ணிட்டாய். ஒரு ஓட்டு விழாவுக்கு அதிகார மத்தியால எங்க முன்னாடி வச்சு 3 வாரம் கட்டுட்டாங்க. அப்புறம் நம்ம மறுபடியும் நாங்க கேட்க முடியலையா?
என்ன கேட்டேன்?
ஏய் போற திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு உண்மையா உண்மையா ஊழ மட்டும் ஏறணும்.
போடாம பேசாத. சொல்றேன் ஐயா. அத்தடி.
போடா என்ன சொன்ன போற, என்ன சொல்ல வச்சு போற,
ஏய் ஏய் மரியாதை பேசு. ஏய் ஏய் சொல்றேன்.
மூக்குஞ்சி போற, போடா போடா.
ஏய் சொல்றேன். ஏய்
அப்புறம் அந்த 3 பேருக்கு நாங்க கேட்க முடியலையா?
கேட்டீர்கள். மூன்று பேர் அடி வாங்கி சென்றார்.
நீங்க இருக்கிறீங்களே.
ஆஹா பரவாயில்ல.
இல்லையா ஐயா?
இல்லையா போல என்ன சொல்ல போற?
மாப்பிள்ளா உங்களுக்கு நாங்க முள்ளுக்குட்டி முத்தமநாயகர், இவன் நானாவது பிள்ளை.
யார மாப்பிள்ளை? யாரு? நான் யாரு?
என்னையா விளையாட போக போறீங்க?
மாப்பிள்ளை என்ன?
ஐயா, உங்களை திருச்சி நிறைய கொடுத்தாங்க திருச்சியில உங்களை பத்தி கேட்கறதுனால பெரிய மலை சிறிய மலை சமம் எங்க வீட்டுல இருந்தாங்க.
ஆமா, ஏன்
உங்களை பத்தி விசாரிக்கிறாங்க.
சரி.
உங்க வீட்டுக்கு உங்க சஞ்சாரத்தை போலாம்
ஏய் சொல்லுங்க போயா.
இல்லையா? உங்க சஞ்சாரத்தை விசாரிக்கிறதா போவீங்க.
இல்லையா?
அப்ப உங்க சஞ்சாரத்தை பார்த்தோன்னே வாங்க போறாங்க, வாங்க சுரேஷ், வாங்க சுப்பிரமணியனே அப்படின்னு எங்களை பார்த்து அண்மையா எங்களுக்கு உங்க சஞ்சாரம்
மரியாதை மரியாதை. ஆஹா, தங்கையில வேணும்.
அப்ப தங்கச்சி குடிக்க என்ன வேணுமா?
ஐயா பாவல வேணாம். சரி
பெரிய மகாராஜா பொறுமையா இருக்காங்க, இளைய மகாராஜா நம்ம கோவப்படுறாங்க.
அப்படியா?
இருக்குமையா எங்க என்ன சொல்லி போனீங்க?
என்ன பாருங்கள், எல்லாரும் தான் கூட்டு போனேன்.
நாங்க என்ன நினைத்தோம்? மரியாதை 71 பாளையப்பட்டு மன்னர்களை வரி கட்டி விடுகிறார்கள். ஆனால் கட்டபொம்மு மகாராஜ் மட்டும் வரி கொடுக்க மறுக்கிற காரணத்தினால அங்க போய் வெளியே தர தரமாட்டேன்னு சொல்ல முடியா?
ஆமையா இருக்கிற சார்.
ஆமா, நான் சாவா நீங்க 71 ரூபாய். நாங்கள் போய் வேளாண்டி கருப்பணன் பாண்டியன் மூவருக்கும் வட்டிக்கு நெல் கேட்கிற நெல் கேட்கிற தராத வார்த்தைகளை பேசி வாய்க்கால் முக்கி கையால் திறந்து நீங்க மட்டும் லட்சப்படம் ஒரு ரூபாய் வந்தீங்க.
எட்டாவது 73 ரூபா பத்தி மூணுமா 73 வாயா சீவன் பூராக்கா சிப்ப சீவன் கத்துது கதவு எங்க கடை போன சோறு தந்து விட்டு ரோட்ல அடிங்க கிடக்கிற நாய் வரைச்சிட்டு கிடக்குவாரு.
ஆமா, எப்படி? ஆமா
அந்த மாதிரி கிடைச்ச நாலு கையை நாள் தூக்கிட்டு ஊசி மாட்டை எடுக்கிற மாதிரி இல்ல, கத்துது கதவு.
ஆமா, சட்டம் கொடுக்க மாட்டேன். சரி, எப்படி?
அம்மா
பாவம் சிந்து மாதிரி சிலைக்கு கட்டுதுங்க.
அதுக்கு என்ன செய்ய?
நமக்கே ஒருத்தர் ரெண்டு காலை மாட்டின கொடுப்பாங்க, அதிலே மாட்டிட்டு
கத்துட்டு கதவு
ஒரு தடவை ஒரு தடவை
நீ யாருக்கு எறும்பு போட்டு பிடிச்சோடான்னு சொல்லுவோம்.
இல்லையா? ஒரு தடவை மட்டும் கட்டுங்க, சொல்ல மாட்டேன்.
அப்படி சொல்லக்கூடாது. அம்மா வாயை போட்டுக்க ஊசி கொடுத்து மாடா.
இல்லையா ஊசிக்கு பிறந்த மாதிரி.
கத்துட்டு கழுத்து மனசு கேட்கல.
அப்ப நீங்க போய் சொல்லுவீங்க, போய் சொல்ல போக சொல்றேன்.
என்ன
நான் வந்து கஷ்டப்படுற கட்டமா தமிழுக்குள்ள ஒரு சட்டம் இருக்கும்ல, என்ன பண்றீங்க?
சாப்பிடலையா?
நல்லமா இருக்கிறீங்க. வெள்ளத்துக்கு வெள்ளி பழம் சாப்பிடுறீங்களா?
கீழே குளத்துலதான் ஒரு அப்பதான் பெரிய விளக்கு உங்களுக்கு தின்னேன்.
சரி, அப்படியா? அப்படி சொல்லி நிறைய கண்டிப்பா போய் உங்களுக்கு. ஐயா வாங்க.
நல்லா காயக்கம் புளி சத்தத்தை விட்டுருங்க.
சரி சரி, எப்படி ஈட்டி விழுது?
பழப்பழத்தை சீவிச்சு நீங்க பெட்டிக்கார சூப்பரா
உங்க பிரியா பெருநாத்தான்.
இல்லையா?
பாருங்கய்யா, நல்ல குருவ மரத்துல போய் பாருங்க, ஊக மாதிரி கொண்டு
எங்க வர்றாங்க? என்ன காரியம்? இதை வந்து எப்படி நடிக்கிறார் பார்த்தீங்களா?
பாருங்க, சீக்கிரம் ஒரு மாதிரி தூங்குற பாருங்க.
மந்திரே, உங்க மகன் கையாட்டாக பாளையங்கோட்டை கட்டுப்பட்ட நெல்வாச்சவர்கள் பட்டினமாக அங்கிருந்து காவலாளி மூன்று பேர் வந்து 136 நெல்லை கொள்ளையடித்து விட்டது.
விளையாடுறாங்க.
என்ன இருக்கு? பட்டிக்கால் மருந்துகள் கேட்டுப்பார்கள், குறித்தார்கள் வந்தவர்கள் இருக்கு.
உண்மைங்க.
இதை மறந்துவிட்டு கொள்ளை கொலை ஒரு படித்தவர், ஒரு பட்டப்பட்டவர், ஒரு பாண்டாளம் கணக்கு பிள்ளை தாங்களே வச்சுக்கலாம்.
மகாராஜா, தாங்கள் இருக்கிறோம் 1000 கப்பலம் 64 மணி நெல்லோக்கம் வந்து உண்மை மகாராஜா.
சரி,
போன இடத்தில் மூன்று காவலர் தகுந்த குடிபோதினாலும் வாயில கவர்ந்த வார்த்தையினாலும் மீதமுள்ள கம்மத்தை கோபத்தினாலையும் இந்த காரியம் நடந்தது மகாராஜா. தாங்கள் பிள்ளைகள் மகாராஜா, தாங்கள் புள்ளி மகாராஜா, தாங்கள் மன்னிக்கவும்.
ஏய், நிறுத்துமையா.
என்ன சொல்றாங்க?
மகாராஜா, போய் வட்டி ஏறி கேட்க மகாராஜா.
சரி,
மகா வார்த்தையா பேசுறாங்க, நீங்களா பேசுறாங்க. அப்பெல்லாம் வந்து சமாச்சாரங்களே, இது மாதிரி கேள்வி அல்ல. பெரிய மகாராஜா, சிறிய மகாராஜா கேட்க கேள்வி. அறியுங்கள், சுத்தமாக ஏன் கொடுத்தாங்க மகாராஜா. நாங்க எவ்வளவு எதிர்பார்த்தோம் மகாராஜா.
என்ன சொன்னீங்க?
மந்திரியார் வாருங்கள். ஏதோ தகாத வார்த்தையா பேசுகிறார்கள். உங்களுடைய மகன் கையால் காரணங்களா? நீங்க தான் எதிர்பார்த்தோம் மகாராஜா. அதுக்காக சீறி ஜென்மம் மனிதன் எவ்வளவு செய்வார்கள்?
சொன்னீங்களா?
ஆமாங்க.
அது என்ன இருக்கா?
ஐயாவுக்கு என்ன மனசுல என்ன?
எப்படியா?
என்ன மனசுல என்ன? எவன் வீட்டுல எவ்வளவு வந்தானா? ஐயா மாதிரி கையால கால் கொடுத்து நடக்குது.
ஐயோ மகாராஜா,
அதே நமக்கு
மாமா என்ன வைத்தியத்தை அவருக்கு மந்திர நெஞ்சில் அடிக்கலாமா?
மனசுல நெஞ்சு வச்சுக்காருங்க.
நல்ல எண்ணம் இல்லை அவருக்கு. இவருக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தோம்? நாங்க அண்ணன் இருவரும் இவர் எவ்வளவு சமமா உட்கார வைத்து அளவு வார்த்தை நம்பிக்கை தர வேண்டிய நம்பிக்கை சொல்றேன்.
வேணாங்க, வெட்டுங்க.
மகாராஜா,
கொலை மொழி
மகாராஜா, தாய்மாரை சொல்லி
வேணாம், கோட்டைக்கு
என்ன காரணம் என்ன?
காலைல அனுப்ப வச்சா வந்தா போறோம் வண்டி தூக்கு காய வச்சுங்க
ஏன் காரணம் என்ன? ஏன்
ஐயா ஐயா காய அடிக்கிறாங்க.
நெஞ்சில் அடிக்கிற மகாராஜா.
பழமா இருக்கு, என்ன செய்வீங்க?
பழமா போச்சா?
வேண்டாம், புளிஞ்சு விடுங்க.
அப்ப சொல்லி தோண்டி வேண்டிய மகாராஜா மன்னிப்பு மகாராஜா, கல்ல பூதி மகாராஜா.
சொல்லுங்க. சாமி எவ்வளவு பாண்டியா? ஒரு காலத்தில் நாடு நாடு பொறுப்பதை அத்தனை தேடி கொண்ட பிள்ளைகள் நம்மளை நன்கு கேட்டு விட்டார்.
ஆமாங்க.
என்ன செய்யலாம்?
அண்ணா, மந்திர படித்தவர், பட்டப்பட்டவர், நெல்லை கொண்டு வாருங்கள் என்று தெரிவித்ததற்காக கொண்டு குவித்து கொள்ளையடிக்க வந்திருக்கின்றார்கள். தாங்கள் ஏதோ ஏதோ காரியங்களும் செய்திருந்தாலும் தாங்களும் மன்னிக்க வேண்டும் அண்ணா.
அப்படியா
வாருங்கள்.
மந்திரன் வீரத்தை சென்றவன் Veerapandiyakattapomman சேர்ந்தவன் தம்பி ஓட்டல் பாண்டியன் உங்களை மன்னிக்க சொல்லியிருக்கார். இப்ப உங்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும்?
எனக்கு பக்கம் காதல்
உங்க மகன் எங்க வைத்த கோழி எப்படி நடத்த வேண்டும்?
திருச்செந்தூர் ஆலயத்தில் முருகப்பெருமான் வாசல்
என்ன இருக்கிறது? நமது பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை சட்டமாக கோவில் இருக்கிறது. இது நம்ம அரண்மனை இருக்கும்போது இங்கே காளியம்ம கோயிலோடு இருக்கிறது. இங்கு வைத்த அல்லவா உங்க மகன்?
மகாராஜா 6 மாத காலம்
எங்க
அதற்கு என்ன?
எழுது பக்கம் கண்டம் வீடல்லவா? திருச்செந்தூர் ஆலயத்தில் உங்க பேரால் கட்டப்பட்ட மண்டபத்தில் எழுது பக்கம்
மாமாவே என்ன சொல்ற பார்த்தீங்களா?
உங்க நாட்டு மக்கள் பேசுறீங்க? நாங்க வந்து உங்க நாட்டு மக்கள் பேசுறீங்க?
நாளை நேரத்துமா குடும்பத்தோட வெளியேறும் போது குறுக்க பூனை வந்தேன்.
பூனை
உங்க மனைவி கல்யாணம் காரணம் என்ன இருக்கு?
திருச்செந்தூர்ல
ஏன் நேரம் நமச்சிவாய வந்து திருச்செந்தூர் பேசிருக்காயா?
மரம் வண்டி மாடு இருக்கு.
வண்டி வந்துருச்சு. வெட்டி விட்டு நான் மாடு தூங்கி போய் போட்டான்.
குஞ்சு கட்டமா வடையா வந்து குருமணி எதுக்கு
உங்க மகன் அரண்மனைக்கு போட்டேன். நேற்று தான் நானும் ஐயா தெருக்கள் தெருவானு திருப்பூர் நாலு கடை வந்து நோட்டு வச்சிருக்கான்.
பேரு
நேற்று புரியுதாங்க. உங்க மகனை என் மடியில உட்கார வச்சு நான் புகத்து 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 ஊம முடியாது. தேவை போட போறான்.
ஐயோ
மாமாவே மந்திரி, உங்க மகன் நல்ல திட்டத்தால் நடக்க வேண்டும். அந்த கைலாக்கி
சீக்கிரமா காயடிக்க வேண்டும். காலம் மாறு காலம் வருது, காலம் வர காலம் மாறு காலிக்கு ஆகாதுவாங்க. மகாராஜா ஆயிரம் சம்பளம் அகத்த பத்திரம் பொண்ணு வண்டியமானம் இளவரச பாண்டியன் மகாராஜா தாங்கள் கூட
எட்டு மகாராஜா, எட்டுங்க எட்டு 100 பத்து ரூபா கொடுத்து போடுவோம்.
நான் வர வேண்டும்.
எலும்பு
எனது அண்ணன் மட்டும் கோட்டையில் தள்ளி நிற்க வேண்டும். என்ன சுட்டியது?
சொல்லி
எனது அண்ணாவை தன்னந்தனியாக விட்டு சென்றார். ஆங்கிலேயரால் என்ன ஆபத்து நேர்ந்தால் என்ன செய்வது?
மகாராஜா அவன் வந்தா திருச்செந்தூர் பாண்டியன் கோட்டைக்கு ஏறி வந்தா நகரத்தை கட்டிக்கோ மகாராஜா.
உண்மைதான் ஐயா.
ஒன்றை போக சொல்லுங்கள்.
போதும்.
சங்கரம் சங்கரம் சென்று வந்து மகாராஜா.
அப்படியானால் கோட்டையில் இருக்கட்டும்.
மகாராஜா மகாராஜா மகாராஜா
அண்ணா, நான் வர வேண்டும். அப்படியானால் இப்போது தாங்கள் நான் செல்வதற்கும் என் அண்ணாவை ஆடி பாடி சந்தோஷப்படுத்திவிட்டு அதற்கு பிறகு செல்ல வேண்டும். ஆகையால் இப்போது தாங்கள் தேவராட்டங்களாடி நதிகளை அழகாக தூக்குங்கள்.
அமர மகாராஜா.
தூக்குங்கள்.
ஆமா, அவங்க தேவராஜ தண்ணி தூக்கமே அவங்க.